வாழ்க நலத்துடன். Welcome to Nandri universe samayal YouTube channel. இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னா கஞ்சி தாங்க பார்க்க போகிறோம். கஞ்சின்னு சொல்லுவோம், தயவு செஞ்சு ஸ்கிப் பண்ணிட்டு போயிடாதீங்க. இந்த கஞ்சி பார்த்தீங்கன்னா நம்ம உடம்புக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. சின்னவங்க வந்து பெரியவங்க முடிக்க யாருனாலும் சாப்பிடலாங்க. முக்கியமாக வந்து இந்த வெயில் காலத்தில் வந்து இந்த கஞ்சி வந்து அடிக்கடி செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா இந்த வெயில்னால வந்து உடம்பு வந்து ரொம்ப சூடாகும், வயிறு குத்தும், வயிறு எரிச்சல் இருக்கும், தேவையில்லாமல் வயிறு வலிக்கும். ஸோ இந்த மாதிரி பிரச்சனைக்கு வந்து இந்த கஞ்சி வந்து நீங்கள் அடிக்கடி செஞ்சு கொடுத்தீங்கன்னா உடம்புக்கு வந்து ரொம்ப நல்லதுங்க. இந்த கஞ்சி செஞ்சீங்கன்னா அடுத்து எப்போ பண்ண போகிறீங்கன்னு தான் கேட்பாங்க. ஏன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. வாங்க அது எப்படி பண்ணலாம்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒரு டம்ளர் வந்து சீரக சம்பா வந்து எடுத்துக்கிட்டேங்க. ஸோ சீரக சம்பா வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா கஞ்சி வந்து கொஞ்சம் நல்லா டேஸ்ட் எடுத்து கொடுக்கும். அதனால சீரக சம்பா எடுத்துக்கிட்டேன். உங்கள்கிட்ட சீரக சம்பா இல்லை அப்படின்னா வந்து ஒரு டம்ளர் பச்சரிசி கூட நம்ம எடுத்துக்கலாங்க. ஸோ அரிசி வந்து நல்லா கழுவிட்டு அதை வந்து குக்கரில் போட்டுக்கோங்க. அதுக்கு முன்னாடி வந்து நம்ம சேனல் நீங்கள் லைக் பண்ணல, ஷேர் பண்ணல, சப்ஸ்கிரைப் பண்ணலாம், ஒரு சின்ன லைக்கும் ஷேரும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சின்ன லைக்கும் ஷேரும் சப்ஸ்கிரைபும் எனக்கு அவ்வளோ சந்தோஷத்தையும் மோட்டிவேஷன் கொடுக்குங்க. நம்மள மாதிரி சின்ன சின்ன யூடியூப் சேனல் மக்கள் சப்போர்ட் பண்ணுறாங்கன்னு எனக்கு ஒரு சந்தோஷம் கொடுக்குங்க. ஸோ முடிஞ்ச ஒரு சின்ன லைக்கும் ஷேரும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டம்ளர், இந்த சின்ன டம்ளர் ஒரு டம்ளருக்கு வந்து 3.25 டம்ளர் தண்ணி எடுத்துக்கிட்டேங்க. நீங்கள் 3.25லேருந்து 3 டம்ளர் எடுத்துக்கலாம். இந்த சின்ன டம்ளர் எடுத்துக்கிட்டீங்கனாலே தாராளமாக 3 பேர் சாப்பிட்லாங்க. ஒரு 1/4 ஸ்பூன் சீரகம், 1/4 ஸ்பூன் வெந்தயம் எடுத்துக்கிட்டு இந்த டிஷ்ஷுக்கு வந்து மெயினான தலைவன் யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து வெள்ளைப்பூடு தாங்க. ஸோ நல்ல ஒரு கை நிறைய வெள்ளைப்பூடு போட்டுக்கோங்க. ஏன்னா உடம்புக்கு வந்து வெள்ளைப்பூடு சேர்க்குறது அவ்வளோக்கு அவ்வளோ நல்லதுங்க. வெள்ளைப்பூடு சாப்பிடாதவங்க கூட இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. அதே மாதிரி உப்பு வந்து பார்த்தீங்கன்னா வந்து அரை உப்பு போட்டுக்கோங்க, ஃபுல் உப்பு போட்டுக்காதீங்க. ஸோ கொஞ்சமாக போட்டுக்கோங்க. எல்லாத்தையும் போட்டு நல்லா கலக்கி விட்டுட்டு விசில் விட்டுக்கோங்க. ஒரு 3 விசில் விட்டுக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு 3 விசில் விட்டுட்டீங்க அப்படின்னா வந்து இது ரெடி ஆயிருங்க. இதுக்கு தொட்டுக்க பார்த்தீங்க அப்படின்னா வந்து சிம்பிளாக ஒரு துவையல் இருந்தால் கூட செம்மையாக இருக்குங்க. நான் வந்து வீட்டில் வந்து எல்லாமே மிச்சமாக இருந்துச்சா, ஸோ அதை வச்சு ஒரு துவையல் மாதிரி பண்ணிங்க ஃபஸ்ட்டு டைம். பட் நல்லா டேஸ்ட் நல்லா இருந்துச்சு. என்னென்ன போட்டேன் அப்படின்னா வந்து கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி கொஞ்சம் கடுகு, நிறைய உளுந்து, அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் கடலப்பருப்பு போட்டேங்க. போட்டுட்டு கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை, ஒரு துண்டு புளி, அதுக்கப்புறம் வந்து 2 பச்சை மிளகா போட்டுட்டு கொஞ்சம் 4 வெள்ளைப்பூடு போட்டுட்டு இறக்க போகிற ஸ்டேஜில் வந்து ஒரே ஒரு துண்டு தேங்காய் போட்டு வதக்கி எடுத்து அரைச்சிங்க. செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. ஸோ நீங்களும் இந்த துவையல் வந்து இந்த டிஷ்ஷுக்கு வந்து செஞ்சு பாருங்கள், நல்லாயிருக்கும். இப்போ வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா தேங்காய் பால் வந்து எடுக்க போகிறோங்க. சார் தேங்காய் பாலுக்கு ஒரு 2லேருந்து ஒரு 3 சில் தேங்காய் எடுத்துகிட்டு நல்லா வந்து தேங்காய் பால் வந்து கொஞ்சம் நல்லா கெட்டியாக எடுத்துக்கோங்க. நான் வந்து 3 பேருங்கிறனால நான் ரெண்டே ரெண்டு தடவை தான் எடுத்தேன். சப்போஸ் உங்கள் வீட்டில் வந்து நிறைய பேர் இருந்தீங்க அப்படின்னா வந்து அரை மூடி தேங்காய் எடுத்து நம்ம ஒரு 3லேருந்து 4 தடவை கூட தேங்காய் பால் வந்து திருப்பி திருப்பி எடுக்கலாங்க. இதுக்கு வந்து தேங்காய் பால் வந்து கொஞ்சம் கெட்டியாக வச்சு சாப்பிட்டோம் அப்படின்னா வந்து கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதனால தான் வந்து நான் வந்து ஒரு 2 தடவையோடு இந்த இது முடிச்சிட்டேன். அது 3 பேருங்கிறனால ரொம்ப தேவைப்படாது. நான் ரெண்டு தடவையை அரைச்சி முடிச்சிட்டேங்க. இப்போ வந்து இந்த கஞ்சி வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து நிறைய ப்ராப்ளத்துக்கு வந்து நல்லதுங்க. ஏன்னா வந்து இதில் மெயினாக வந்து நம்ம வந்து நல்லா ஒரு கை அளவுக்கு வந்து நிறைய வெள்ளைப்பூடு போடுறதுனால வந்து வெள்ளைப்பூடு வந்து நம்ம நிறையா பேருக்கு வந்து பிசிடி ப்ராப்ளம் இருக்கும், இல்லை வந்து ஒரு மாதிரி வாய்வு தொந்தரவு அந்த மாதிரிலாம் இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு வந்து இந்த மாதிரி வெள்ளைப்பூடு வந்து நம்ம தனியாகவோ இல்லை குழம்புல ஒரு சிலர் போட்டால் கூட சாப்பிட மாட்டாங்க. பட் இந்த மாதிரி வந்து இந்த கஞ்சியில் வந்து இந்த மாதிரி போட்டு சாப்பிட்றப்ப வந்து அந்த நீங்கள் பயப்பட தேவையே இல்லை. என்னடா இவ்வளோ வெள்ளைப்பூடு போட்டிருக்காங்க, ஒரு மாதிரி வெள்ளைப்பூடு வாடை அடிக்கும்னு கவலைப்படவே தேவையில்லைங்க. வெள்ளைப்பூடு வாடையே அடிக்காதீங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். சின்ன பிள்ளைங்க கூட கண்டுபிடிக்க மாட்டாங்க இதில் என்னென்ன போட்டிருக்கீங்கன்னு கண்டுபிடிக்க மாட்டாங்க. அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். உடம்புக்கு வந்து ரொம்ப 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 நல்லதுங்க. அதுவும் இந்த வெயில் காலத்தில் வந்து நம்ம தேங்காய் பால் வந்து இந்த மாதிரி சேர்க்கப்ப நம்ம கொதிக்க வச்சு சேர்க்கறதோட இந்த மாதிரி தேங்காய் பால் தனியாக எடுத்து சாப்பாடில் ஆட் பண்ணி சாப்பிட்றப்ப வந்து நம்ம உடம்பு வந்து நல்லா குளிர்ச்சியாக இருக்குங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு வந்து வாரத்தில் ஒரு நாள் வந்து இது எல்லாரும் குடும்பத்தோடு உட்காந்து செஞ்சு சாப்பிடுங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா சாப்பாடு வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. நான் 3.25 டம்ளர் ஊற்றினாலும் நம்ம சாப்பாடு சாதாரணமாக சாப்பிடுவோம் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரியே ரெடி ஆயிடுச்சு. இப்போ உங்களுக்கு கொஞ்சம் கொழகொழப்பு தன்மை தேவை அப்படின்னா வந்து நீங்கள் 3.5 டம்ளர் வச்சிங்கன்னா கரெக்டாக இருக்குங்க. பட் எங்களுக்கு வந்து இந்த மாதிரி வச்சா தான் பிடிக்கும். இதில் வந்து 2 in 1 method பண்ணலாங்க. என்ன அப்படின்னா வந்து நம்ம சாப்பாடு வந்து ரெடி ஆனதுக்கப்புறம் நல்லா கரண்டி வச்சு நல்லா மசிச்சு விட்டுருங்க. மசிச்சு விட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தேங்காய் பால் ஊற்றுங்க. எல்லா தேங்காய் பாலையும் ஊற்றிட்டிங்க அப்படின்னா வந்து அங்கங்கே கட்டி விழுந்துரும். ஸோ கொஞ்சமாக தேங்காய் பால் ஊற்றிட்டு நல்லா கட்டி இல்லாமல் இந்த மாதிரி கிளறிக்கோங்க. இதை வந்து என்ன அப்படின்னா வந்து ஒரு சிலருக்கு வந்து தேங்காய் பால் வந்து நிறைய சாப்பிட பிடிக்காது, இல்லைனா அளவாக சாப்பிட தான் பிடிக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு வந்து கொஞ்சமாக தேங்காய் பால் ஊற்றி நல்லா இந்த மாதிரி கெட்டியாக நம்ம உருண்டை சோறு பண்ணுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி பதத்துக்கு இல்லைனா ஒரு பொங்கல் பதத்துக்கு இந்த மாதிரி கொடுத்தோம்னா சாப்பிட்றதுக்கும் நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. துவையல் வச்சு சாப்பிட்றப்போ ஒரு சிலருக்கு வந்து தேங்காய் பால் வந்து நல்லா தாராளமாகவே ஊற்றி சாப்பிடுவாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு வந்து அதேவே அந்த சாப்பாடே போட்டு தேவையான அளவுக்கு தேங்காய் பால் ஊற்றி நம்ம சாப்பிட்டோம்னா வந்து அவங்கவுங்க தேவைக்கு ஏற்றாப்புல ஊற்றுன மாதிரி இருக்குங்க. நீங்கள் ஒரே இதை ஊற்றிட்டீங்க அப்படின்னா வந்து ஒரு சிலருக்கு அது பிடிக்காது. ஸோ அதனால வந்து நான் தேங்காய் பால் எப்பயுமே என்ன பண்ணிடுவேன்னா செஞ்சு இந்த மாதிரி வச்சுட்டு யார் யாருக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு மட்டும் தேங்காய் பால் ஊற்றுவீங்க. இப்போ குழந்தைங்களுக்குலாம் கொடுக்க போறீங்கன்னா நீங்கள் தாராளமாக தேங்காய் பால் ஊற்றி கொடுக்கலாம். ஒரு சிலருக்கு வந்து உடம்பு வந்து ரொம்ப சூடாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு வந்து நீங்கள் தேங்காய் பால் தாராளமாக ஊற்றி கொடுக்கலாம். ஸோ இது 2 in 1 மெத்தடுங்க. உங்களுக்கு எந்த மாதிரி பண்ணணுமோ அந்த அளவுக்கு தேங்காய் பால் ஊற்றி நீங்கள் ஜஸ்ட் இந்த துவையிலோ இந்த துவையல் இல்லைங்க, ஏதாவது ஒரு துவையல் வச்சு நீங்கள் சாப்பிட்டா கூட செம்ம அட்டகாசமாக இருக்குங்க. கண்டிப்பாக செஞ்சு கொடுங்க உங்கள் பிள்ளைங்களுக்கும். சாப்பிடாத பிள்ளைங்க கூட இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தோம்னா சாப்பிடுவாங்கங்க. அதனால சின்ன பிள்ளைங்களெல்லாம் சாப்பிடுங்கிறதுக்காக நான் சீரக சம்பா போட்டேன். ஸோ செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சின்ன லைக்கும் ஷேரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாழ்க வளத்துடன்.